Hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்கலாம். சரி, ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதில் பார்த்திங்கன்னா இந்த கிரேப்ஸ் கொடி ஃபுல்லாக படர்ந்துருச்சு. வெட்டவே மனசே இல்லை. பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைய செடி வந்துருச்சு. நம்ம இது செடி நடும்போதெல்லாம் ஒவ்வொரு இலை எப்போ வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதில் தாண்டி அது பாட்டுக்கு ஃபுல்லாக மேலே மொட்டை மாடிக்கும் ஏற்றினோம். அப்போயும் அவ்வளோ லென்த்தாக வந்தது. அப்புறம் போன வருஷம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம். இந்த வருஷமும் செவரு ஃபுல்லாக ஏறிடுச்சு. சரி, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, நான் செடி கட் பண்ணும்போது தாரேன்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு மட்டும் இது நல்லா ஸ்டெம் கட்டிங் தான். கரெக்டாக அந்த கணுவை பார்த்து கட் பண்ணி நட்டு வச்சாலே வந்துடும். வெத்தலை கொடியும் ஈஸியாக அந்த கொடி வச்சாலே வந்துடும். பார்த்திங்கன்னா ரெண்டுமே நிறையா வெத்தலை கொடி, திராட்சை எல்லாமே நல்லா படர்ந்து அழகாக இருந்தது. ஆனால் வெட்டினா தானே காய்க்கும். லாஸ்ட் இயர்லாம் இது போல் காய்ச்சது, இலையெல்லாம் கொஞ்சமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோதையும் வெட்டிகிட்டே வெறும் ரெண்டே ரெண்டு கொத்து தான் இருந்தது. ஃபுல்லாக இலையாக இருக்கிறதுனால அவ்வளோவா காய்க்காது. இவங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஒரு கயிறு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பேர் உள்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு கயிறு குச்சியில் நல்லா கட்டியிருந்தார். நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கிட்டு இருக்கார். ஒரு சிலதெல்லாம் ஸ்டிக்கு வச்சு பக்கத்து வீட்டு மாடியிலேருந்தேவும் அப்படியே அடிச்சிடறாங்க. ஆனால் அந்த ஃப்ரண்ட்டு சைடு மட்டும் இது போல் ஒருத்தவங்க பிடிச்சிக்கிறாங்க. ஊஞ்சல் மாதிரி உக்காந்துக்கிட்டு அவங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அப்படியே பயமே இல்லாமல் உட்காந்து கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. ஆனால் அவங்களுக்கு பழகி இருக்கும். அவங்க மேலே அந்த கம்பியில் கட்டிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயும் ஒரு அண்ணன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா போன கொரோனா டயத்தில் நாங்களே அந்த பட்டர்ஃப்ளை மேலே வந்து ஏதாவது பறவை இப்போ வரைஞ்சி ஃபுல்லாக அவன் அவன் ஒவ்வொரு சவறு விடாமல் ஏதாவது ட்ராயிங் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரின்னு சொல்லிட்டு எங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வீடு லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் போடுறேன். பார்த்திங்கன்னா என் பையன் அப்போ ONE1 AAE என்னென்ன ட்ராயிங் பண்ணுமோ அத்தனையும் செவரு ஃபுல்லாக வரைஞ்சி வச்சுருக்கான். இன்னும் அந்த இது அப்படியே இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளை நான் தான் வரைஞ்சேன் கொரோனா டயத்தில்.
ஃபுல்லாக அதை இப்போது ஒரு கோட்டிங் முடிச்சுட்டு இன்னொரு கோட்டிங் கொடுக்கும்போது நீட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நம்ம கிச்சனில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். அதே போல் தேவையில்லாத கொஞ்சம் ஐட்டம்லாம் ரிப்பேர் ஆகி அது சரியாக ஆகாததை ஒரு சிலதெல்லாம் எடைக்கு போட்டுடலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த பெயிண்ட் அடிக்கிற இதை வச்சு கொஞ்சம் பழைய புக்கு, நோட்டு. இப்போ என்னோடய பசங்க 3 பசங்களுமே சிபிஎஸ்சி சிலபஸ்னால் ஒவ்வொருத்தனோட கைடு, புக்கு, நோட்டு அடுத்தடுத்த பசங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு வச்சு அப்படி ஒரு 10-15 வருஷமாக ஒரு இதே செல்ஃபாகவே ஃபுல்லாக ஒரு இதே புக்கே ஒரு கடையே வைக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. சரி, இனிமேல் தேவைப்படாது, ஒரு சிலது மட்டும் கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு எடைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பையனுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் கொஞ்சம் பிரித்து பார்க்கறதுல இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணுவான். சரி, எடைக்கு தானே போடுறோம், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவன் சொன்னான், அம்மா இதுக்குள்ளே பூரா இந்த இது ஃபுல்லாக காப்பர் ஒயரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இதெல்லாம் தனியாக அவனே தனித்தனியாக பிரித்து புக்கு தனியாக, நியூஸ் பேப்பர் தனியாக, எல்லாமே தனித்தனியாக எடுத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம வீட்டு பக்கத்துலேயும் இருக்குது, ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் தான், அங்கே போய் போட்டுடலாம். கொஞ்சமாக இருக்கும்போது நம்ம ரோட்டில் வர்ற ஸ்ட்ரீட்டில் வர்றவங்களேவும் எடைக்கு பேப்பருக்காரங்கிட்ட போட்டுருவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால அங்கே போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது போல் தனித்தனியாக எடுத்து கொண்டு போயிடலாட்டா. இப்போ சில்வர் பாத்திரம்லாம் ஒரு சிலதெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கும்ல, உடஞ்சிருக்கும், அந்த மாதிரி அதெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு, அதே போல் இந்த காப்பர் எல்லாமே நியூஸ் பேப்பர் தனியாக, நோட்டு தனியாக எல்லாமே வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்ததுனால நமக்கு வந்து இப்போ ஸ்ட்ரீட்டில் வர்றவங்ககிட்ட போடுறத விட இதுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நிறையாவே தான் கிடச்சிது அமௌண்ட்டு. நாங்கள் கொஞ்சமாக இருந்தால் வர்றவங்ககிட்டே போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது நிறையா எடுக்கிறதுனால அங்கே போய் போட்டாச்சு. அதனால் காசு கொஞ்சம் நிறையா கிடச்சிது. இங்கே பார்த்தீங்கன்னா சேர் மேலே சேர் மேலே போட்டு ஏறிக்கிட்டு இருந்தாங்க. சரி, என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தா பெயிண்ட் வாலி எதுவுமே இல்லை, எதுக்கு ஏறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவ்வளோ பெரிய செவத்துக்குமே அவங்க வந்து ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சுட்டு அதில் ஒரு ரோல் அடிக்கிற அந்த ஒரு மாதிரி உருண்டையாக இருக்க ப்ரஷ்ஷில் தான் அடிக்கிறாங்க. சீக்கிரமாகவும் அடிச்சிடுறாங்க. ஆனால் எதுக்கு ஏறுறாங்கன்னு ஒன்றும் புரியலை. அப்புறமா பார்த்தா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிக்கிட்டே வந்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி இருந்த கலரவே கொஞ்சம் டார்க்கான, அதை விட கொஞ்சம் லைட்டாக டார்க்காக அடிக்க சொல்லியிருந்தோம். நாங்கள் தான் எல்லா பெயிண்ட்டுமே வாங்கி கொடுத்துட்டோம்.
நம்ம கொடுக்குற கலரை அவங்க சொல்கிற இடத்துல அடித்து விட்ருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஒரு சில இதெல்லாம் விட்டுறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயும் இதை ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. இந்த ஸ்டிக்கர் ஒட்ட தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக எடுத்தது. இந்த சைடு ஸ்டிக்கர் ஒட்டி ஒவ்வொரு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு தான் அதிக நேரம் எடுத்தது. இந்த சைடு இந்த சைடும். ஆனால் அழகாக அந்த ஃபினிஷிங்காக இருந்தது பார்க்கறதுக்கு. பெயிண்டிங் வந்து லைட்டாக க்ரே கலரில் அடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அது அடிக்கிறதுக்கு ஈஸியாக கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. இந்த ஷீட்டு பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணதும் ஸ்கேல் போட்ட மாதிரி நீட்டாக ஈவனாக பார்க்கறதுக்கு அப்படியும் அந்த ஃபினிஷிங் லுக்கு நல்லா இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா முன்னாடி நாங்கள் ஆணி அரைஞ்சிட்டதுனால அந்த இதுவுமே ஒரு மாதிரி அங்கங்கே தெரியலை. டக்குன்னு ஒரு ஒன் டேயில் காஞ்சிருது. அந்தந்த இடத்துல உடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கும் வேலைகள் குறையும். டக்கு டக்குன்னு அப்போ ஒவ்வொரு இதாக ப்ளேஸாகவும் அவங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஈஸியாக வேலை முடியும். ஒரே டயத்தில் எல்லா இடத்தையும் நம்ம க்ளீன் பண்ணியும் கொடுக்க முடியாது. அதே போல் விலை கஷ்டமான வேலையை செய்கிறாங்க. ஆனால் ஒரு சில வேலையெல்லாம் ஈஸியாக இருக்கும், அதை அப்பப்போ விட்டுருவாங்க. நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா இந்த ஜன்னலில் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி அந்த எல்லோ கலர் பெயிண்டிங் இங்கே கொஞ்சமாக அடிக்காமல் விட்டுட்டாங்க. அதே போல் இந்த ஜன்னலில் வார்னிஷ் அடிக்கிறது இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த கேட்டுமே நல்லா நீட்டாக அடிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கேட்டுக்கு அந்த பின்னாடி தோட்டத்து கேட்டு பார்த்திங்கன்னா அந்த அடியில் பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி மெயினாக அதுக்கு தான் அடிக்க சொல்கிறதே. பார்த்திங்கன்னா அந்த இடத்த மட்டும் விட்டுட்டாங்க. நம்ம ஒவ்வொன்றா அப்படி நோட் பண்ணி அதை சொல்லி அடிக்கணும். இல்லைன்னா நம்மளே பெயிண்டிங் எப்படி இருந்தாலும் நம்ம தான் எல்லாமே வாங்கி கொடுக்குறோம். அதனால் வீட்டில் வச்சதுனால அங்கங்கே விட்டு போனதை திரும்ப டச்சப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே போல் இந்த வார்னிஷ் அடிக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா இந்த கதவுலாம் அந்த டிசைன் வந்து அந்த ஹோல் என் ஃபிங்கரே போகிற அளவுக்கு இருக்குது. அதனால் அது எம்டி ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு தடவை நல்லா தொடச்சிட்டு அப்புறம் அடிக்க சொன்னேன். ஃபஸ்ட்டே எடுத்து அப்படியே அடிச்சிட்டாங்க ஒரு தடவை. நான் இல்லை இல்லை திரும்ப மறுபடியும் வெறும் ப்ரெஷ்ஷை வச்சு அடிங்கன்னு சொன்னேன். அதே போல் இந்த லைட்டாக அந்த கார்னரில் மட்டும் கொஞ்சமாக அடிக்கலை, அது ஒரு ஸ்டிக்கில் கட்டி நம்ம சொல்கிறத உடனே நம்ம அப்பப்போ பார்த்து சொன்னோம்னா செய்கிறாங்க. இல்லாட்டி நம்ம தான் அவங்க போன பின்னாடி எங்கெங்கே விட்டதை அடிக்கிற மாதிரி இருக்கும் போல். கஷ்டமானதெல்லாம் செஞ்சிடறாங்க, ஈஸியானதை விட்டுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கிச்சனில் இருக்க எல்லா ஐட்டம் எல்லா பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரமும் நமக்கு தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் மோஸ்ட்லி இந்த கிச்சனில் இருக்க ஐட்டத்தை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ஹாலில் வச்சுட்டு கிச்சனு ஃபுல்லாக அதுலேயும் ஒரு சில பாத்திரம்லாம் நம்ம யூஸே பண்ண மாட்டோம். அது பார்த்திங்கன்னா இந்த பித்தளை அண்டா இதுதான். இதில் பார்த்திங்கன்னா குத்து விளக்கே ஒரு 6 குத்து விளக்கு இருந்துச்சு. சரி ஒரு 2 இது மட்டும் எடுத்து வச்சுட்டு அதே போல் பானை, இந்த அண்டா, இந்த காசி பானை, இதில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று வச்சுட்டு மீதத்தெல்லாம் எடைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு அதையும் போட்டாச்சு. அதே போல் இந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவி வெயிலில் காய வச்சு இதில் முக்கால்வாசி நான் வந்து ப்ரைஸ் வாங்கினது. அந்த எதாவது செய்யும்போது நான் சொல்லுவேன் நான் பசங்கிட்ட, இது நான் ப்ரைஸ் வாங்கினது, இது அந்த போட்டியில் வாங்கினேன், கோலப் போட்டியில் வாங்கினேன், இது இந்த போட்டியில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து சும்மா கதை விடாதம்மா சொல்லுவானுங்க. இப்போ ஒரு சில ஃபோட்டோ தான் இருக்குது என்கிட்ட. ஆனால் இப்போ லாஸ்ட்டு இயர்லாம் பார்த்திங்கன்னா உமன்ஸ் டே காம்படிஷன்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அது சும்மா ஃபன் கேம் இருந்தாலும் சும்மா பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்பவும் எனக்கு பிடிக்கும். மோஸ்ட்லி இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பொங்கல் டயத்தில் கோலப்போட்டி, இது மாதிரி நிறையா போட்டி, மியூசிக்கல் சேரு அது இதுன்னு எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இப்படி வந்துக்கிட்டே தான் இருப்பேன். அதில் எவனுமே நம்பவே மாட்டாங்க. அதான் ஒரு, ஏன்டா நீ இவ்வளோ வெயிட்டாக இருக்க, நீ எப்படி மியூசிக்கல் சேரில் வாங்கின அப்படின்னு கேட்பாங்க. வீடியோ போட்டும் ஒரு சிலர்லாம் உண்மையாவா அப்படின்னு கேட்பாங்க. அது எல்லாருமே அடுத்த வருஷம் நீ கலந்துக்கிறாத, நீயே வாங்குற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சு க்ளீன் பண்ணி திரும்ப மறுபடியும் கிச்சனில் எடுத்து வைக்கிறது தான் பெரிய வேலை. ஒரு வழியாக கிச்சன்லேயும் கொஞ்சம் தேவையில்லாத ஐட்டங்கள்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி திங்ஸ்லாம் ஒரு சிலதெலாம் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். கண்ணாடி பொருள், அப்புறம் மண்பானையில் உள்ள திங்ஸ்லாம் வாங்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக. ஏதாவது புதுசாக இருந்துச்சுன்னா வாங்கிடுவேன். காலையில் பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் இப்படி தான் நீட்டாக க்ளீன் பண்ணி வைப்பேன். ஆனால் காலையில் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு கிளம்பும்போது ஒரே இந்த கிச்சனேவும் பிஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இடமே இல்லாத அளவுக்கு அங்கே இந்த சைடு வெங்காயம், இந்த சைடு தக்காளி அப்படியேவும் கட் பண்ணி ஃபுல்லாக கிச்சனே அங்கே எல்லாத்தையும் அனுப்புன முன்னாடி தான் இந்த இடமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
எல்லா குழந்தைகள கூட சீக்கிரமாக கிளப்பிடலாம். இப்போ கொஞ்சம் தான் கஷ்டமாக இருக்குது பார்த்திங்கன்னா. அப்போல்லாம் நம்ம கொடுக்கறத சாப்பிடுவானுங்க. இப்போ வந்து அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மோஸ்ட்லி இந்த எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரச்செக்கில் எண்ணெய்ன்னு சொல்லி அங்கே மொத்தமாக ஹோல்சேலில் வாங்கி வச்சுருவோம். அப்போ தான் நமக்கு வந்து விலையும் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். மொத்தமாக வாங்கும்போது எல்லாமே ஒரே இடத்துல வாங்கி வச்சிடலாம். இது ஒரு 2 மாதத்துக்கு வச்சுக்கிடுவேன். அதே போல் இது எல்லாத்தையுமே கழுவி காய வச்சு வைக்கிறது தான் பெரிய வேலை. அதனால் மோஸ்ட்லி பின்பக்கமாக வச்சு நிறைய பாத்திரம் கழுவுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் மோஸ்ட்லி நானே தான் வாஷ் பண்ணுவேன். ஃபுல் டே இங்கே வந்து கஸ்டமர் ஒரு சில நாள் முகூர்த்த நாள்னா மேக்கப் இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் வந்து என்னால் எல்லாத்தையும் மோஸ்ட்லி அந்த தேவையில்லாத ஐட்டம் வாங்க மாட்டேன் அதிகமாக. அப்படி இருந்து ஒரு சில ஐட்டம்லாம் இருக்குது. இந்த முறுக்கு அச்சு தான் பழைய மாடல் தான், அது ஈஸியாக அதில் தான் புளிவோம். இருந்தாலும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தடவை கேக்கு செய்யும் போது யூஸ் பண்ணேன். ஒரு சில இந்த இதில் இந்த ட்ரேவில் இருக்கிறதுலாம் கொஞ்சம் தேவையில்லாத, இதெல்லாம் எதுக்காக இந்த அச்செல்லாம் இருக்குன்னே தெரியலை. ஒரே ஒரு தடவை தான் இதில் முறுக்கு சுட்டிருக்கேன். இதில் வந்து செய்யறதை விட அந்த பழைய அச்சு தான் ஈஸியாக இருக்குது. இதுதான் தேவையில்லாமல் வாங்கினது. மற்றபடி மோஸ்ட்லி எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அது ஒரு சில மாதிரிலாம் பார்த்த உடனே எதுவுமே அது வேணும்னு சொல்லிலாம் வாங்கவே மாட்டேன். அது ஒரு சில இதில் இருக்கிற முக்கால்வாசி ஐட்டம் ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ப்ரைஸ் வாங்கின ஐட்டம். இந்த ஹாட் பாக்ஸில் இருக்கிற ஹாட் பாக்ஸை விட அந்த ஒரு மாதிரி இந்த சில்வரில் இருக்கிற ஹாட் பாக்ஸ் வந்து நல்லாவே ஹீட்டு தாங்குது. அதே போல் நம்ம க்ளீன் பண்ணவும் நீட்டாகிடுது. இந்த மேலே இருக்குது பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலர் அந்த பிளாஸ்டிக்கில் இருக்க ஹாட் பாக்ஸ்லாம் கொஞ்ச நாள் ஆனதுமே அந்த ஓரத்தில் ஒரு மாதிரி லைட்டாக துரு பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதோடைய செட்டெல்லாம் தூக்கி போட்டேன். ஒரே ஒரு பீஸ் மட்டும் நல்லாயிருக்கு. அதே போல் இந்த நம்ம எண்ணெயில் பொரிக்கிறது தோசைக்கல், தவா இது எல்லாத்தையும் ஒரு சைடாக எடுத்து வச்சுட்டேன். அதே போல் இந்த பிரியாணி செய்கிறது இட்லி பானை, இந்த பெரிய ஒரு ஹாட் பாக்ஸு மோஸ்ட்லி அதோட எல்லாருமே அந்த குக்கர் அதே பெல்ட்டு எல்லாமே ஒன்றா வச்சுருவேன். இதில் பார்த்திங்கன்னா நான் இந்த செல்ஃபில் பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி இதில் மோஸ்ட்லி எல்லா செல்ஃபுமே அப்படி தான். நம்ம ஏதாவது பெரிய திங்ஸாக இப்போ அரிசி மூட்டையாக வைக்கணும், பெரிய ஒரு பெருசாக ஒரு பெரிய டப்பா வைக்கணும் அப்படின்னா ரிமூவ் பண்ணிடலாம். அதே போல் மோஸ்ட்லி இதில் என்னென்ன இருக்குதுன்னு அப்படிலாம் எழுதியே வைக்க மாட்டேன். டெய்லியும் யூஸ் பண்ணுறதுனா நமக்கு தெரியும். அதே போல் இந்த வத்தல்லாம் இந்த மாதிரி கவரில் போட்டு திரும்ப அதுக்கப்புறம் ஒரு இது மாதிரி பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடுவோம் தான். இதில் டெய்லியும் யூஸ் பண்ணுறதுனால எது எது எந்த திங்ஸு இருக்குன்னு நமக்கு தெரியும். இதில் எழுதிலாம் ஒரு சிலர் ஒட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் செஞ்சதே இல்லை. அதே போல் இந்த டிஃபன் இருக்கிற ஐட்டமாக ஒரு சைடு வச்சுறது, பிளேட்டு இருக்கிறது, எல்லா டைப்பு பெரிய சைஸு சின்ன சைஸு எல்லாத்தையும் ஒரே லைனில் வைக்க. எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி 2 3 4 ஐட்டம் அப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. மோஸ்ட்லி நானே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிடுவேன் டைம் கிடைக்கும்போது. ஏன்னா ஒரு சில இப்போ தீபாவளி, பொங்கல், அப்புறம் கிறிஸ்மஸ் அந்த டயத்துலலாம் துணி தைக்கிற வேலையும் இருக்கும், முகூர்த்த நாளில் மேக்கப் போடுற வேலையும் இருக்கும். அப்போ அந்த டயத்துலாம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ டப்பா கொஞ்சம் இது எதுக்காக தேவைப்படும்னு வச்சுருப்பேன். இத்தனை குக்கர்லாம் ஒரு 2 லிட்டர், 3 லிட்டர், 5 லிட்டர் இந்த மாதிரி எல்லா சைஸ்லேயும் குக்கர் இருக்கும். ஒரு இதில் வந்து பருப்பு வைக்கிறது, ஒரு இதில் சாதம் வைக்க, இப்படி டக்குன்னு வேலை முடிக்கிறதுக்கு அப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்றைக்காவது சண்டே டயத்தில் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் இந்த மீன் குழம்பு இது போல் செய்யும்போது இந்த மண் சட்டி எனக்கு இந்த மண்பானையில் செய்கிறது ரொம்பவும் பிடிக்கும். நம்ம மண்பானையில் யூஸ் பண்ணி சமைச்சோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். கோவப்படுறவங்களாம் கொஞ்ச நாள் ஒரு 2-3 மண்பானையில் சமைச்சு பாருங்களேன், நமக்கே கொஞ்சம் அதை ஹேண்டில் பண்ணும்போது நிதானமாக பண்ணும்போது கோபம்லாம் குறையும், கொஞ்சம் நமக்கு பொறுமை அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் மளிகை ஜாமான்லாம் அடிக்கடிலாம் வாங்குறதெல்லாம் கிடையாது. மோஸ்ட்லி ஒரு மந்த்துக்கு ஒன்ஸு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிக்கிடுவோம். ஏன்னா நாங்கள் இப்போ 5 பேர் இருக்கோம்னா 5 பேருக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கிறது. இதில் இருக்க
இந்த மாதிரி புது மாடலில் இப்போ வாங்குகிற ப்ரைஸ்லாம் அப்படியே 2-3 அட்டை பாக்ஸில் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க பாத்திரத்தெலாம் அட்டை பாக்ஸில் மேலே செல்ஃபில் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் அப்படியேவும் நீட்டாக இருக்கிறதுனால அதை ஒன்றும் பண்ணலை.
வெளியில் ஒரு வழியாக கலர் இந்த சைடு ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இந்த பேக் சைடு வந்து அந்த முல்லைப்பூ கொடியெல்லாம் இருக்குது, அதை வெட்டி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த முல்லைப்பூ வந்து அப்படியே அந்த வேர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அவ்வளோ லென்த்தாகவும் இருக்குது. நாங்கள் கீழேருந்து அப்படியே மொட்டை மாடிக்கு ஏற்றிருந்தோம். இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை நானே ரெடி பண்ணது. முன்னாடி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர் லேஸ் வச்சு தான் நைட்டிலாம் தைப்போம். அந்த அவுட்லைன் அந்த லேஸு இந்த பொட்டு எல்லாம் நானே டிசைன் பண்ணி அப்போ ரெடி பண்ண ஃப்ரேமு. சரி, அவுட்லைன் மட்டும் கொஞ்சம் ப்ரௌன் கலர்லாம் மீதமாக இருந்தது. எப்படி வச்சாலும் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் பல்லாங்குழி எது எதுக்கு ப்ரௌன் கலர் அடித்தா நல்லாயிருக்குமோ உட்காந்து ப்ரௌன் கலர் அடிச்சுக்கிட்டு இருந்தா பொண்ணு. எங்கள் பசங்க வந்து பெயிண்டிங்
பல்லாங்குழியுமே புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இந்த மரக்கட்டையில் இருக்கிறதுனால அடித்தோன்னே அழகாயிடுச்சு. அதே போல் இந்த துளசி மடமுமே நல்லா ப்ரௌன் கலர் அடிச்சுட்டு அங்கே உள்ளே இருக்க பூ டிசைனுக்கெலாம் அந்த பிங்க் கலர் லைட்டாக டிசைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெயிண்டிங் கலரிங் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பசங்க பண்ணுவாங்க. எந்த அளவுக்குன்னா பாருங்கள், இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் நாங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வீடு. அப்போ என் பையன் ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போ அங்கே அந்த வீட்டுக்கு போனோம். அங்கே ஒரு 9 வருஷம் இருந்தோம். அந்த வீட்டில் செவரெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது இன்னும். அந்த இங்கே எழுதுனது லெட்டர்ஸ் எல்லாம். அந்த பில்டிங்கை இடிக்க போகிறதுனால யாரும் அடுத்தவங்க யாருமே யூஸ் பண்ணாதனால அப்படியே இருக்குது. இந்த வீடியோ எண்டில் காமிக்கிறேன். அதே போல் ஒரு காம்பவுண்ட் வாலில் இந்த புள்ளிமான் வந்து கொஞ்சமாக 2 மான் இருந்தது. சரி, அதுக்கும் கொஞ்சம் கலர் கொடுத்துட்டு நான் வாயில் மட்டும் இன்னும் கொஞ்சம் மெரூன் கலரே கொடுத்துரு, ஒயிட்டு வேண்டாம்னு சொல்லிவிட்டு. இந்த வீடு தான் 6ஆம் நம்பர் வீடு. சூப்பராக சின்ன வீடு தான், 10க்கு 10 தான் இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ராசியான வீடு. பக்கத்துலேயே கோயில் இருக்கும், பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்கும். காலி பண்ணவே மனசே இல்லை. ஆனால் பில்டிங் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. என் பொண்ணு அப்போல்லாம் பிறந்தபோது தொட்டியில் ஆட்டிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மாடி அந்த சீலிங்லேருந்து டொப்பு டொப்புன்னு கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் காலி பண்ணோம். அந்த தெருவுலேயே 8 ஃபேமிலி இருந்தோம். 8 ஃபேமிலியுமே காலி பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா என் பையன் இந்த KG 1 first standard அந்த மாதிரி படிக்கும்போது இங்கே பார்த்திங்கன்னா அம்பர்லா, சீனரி, அ ஆ இ, ONE 1, Christmas tree, அது இதுன்னு செவர் ஃபுல்லாக ட்ராயிங் பண்ணி
பையன்லாம் பார்த்திங்கன்னா நிறையா காம்படிஷனில் கலந்துக்கிட்டு அந்த ட்ராயிங்லாம் நல்லா வரைவான். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் இடிக்க போகிறதுனால அப்படியே விட்டுட்டாங்க. அந்த வழியாக போகும்போது ஒரு மெமரிஸாக இருக்கட்டும்னு வீடியோ எடுத்தேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா
யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் 2-3 வீடு மாறிட்டோம். அப்புறம் இப்போ சொந்த வீடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் செடியை தூக்கி வைக்கலாம், வெட்டலாம். ஆனால் அங்கே அப்படி இருக்க முடியாது. 4 வீட்டுக்கு ஒரு டேங்க் வாட்டராக இருக்கும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு வீடு தான் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச வீடு. தண்ணி பிரச்சனையாக இருக்கும். இப்போ ஏதாவது செடி டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலேவும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக லீஃப்லாம் இருந்தால் செடியெல்லாம் கொஞ்சம் ஆசைப்பட்டு வாங்குவேன். ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த இடம் வந்து தேவைப்படுறதுனால இந்த செடியெல்லாம் வேறு இடத்துல மாட்டிட்டு வேறு மாற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு பின்பக்கமாக வச்சிடலான்னு சொல்லிட்டு பால்கனியில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த குரோட்டன்ஸ் தான் இன்டோர் பிளான்ட் மாதிரி கொஞ்சம் வச்சுருந்தேன். அதுக்கு அதிகமாகவும் தண்ணியும் தேவைப்படாது, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் லீஃப்லாம். நமக்கு ஒரு செடியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஒரு மாதிரி நம்ம ஏதாவது பிரச்சனையோ எதுனாலும் நம்ம அந்த செடியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு செடியுமே வேறு வேறு கலரில் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக டபுள் கலர் உள்ள லீஃபாக பார்த்து வச்சுருப்பேன். அதனால் இங்கே நடுவில் ஊஞ்சல் போட்டிருக்கிறதுனால எப்போவாவது டைம் கிடைக்கும்போது அந்த பிளேஸ்க்கு போகிறது. இப்போ இங்கே கொஞ்சம் வேறு திங்ஸ்லாம் வைக்க வேண்டியது இருக்கிறதுனால இந்த செடியெல்லாம் மாற்றிட்டு அந்த இடத்துல ஸ்க்ரீன் மாதிரி அந்த ஒரு மாதிரி வுட்டில் போடுவாங்களா அது மாதிரி இந்த இது போல் போட்டுட்டோம். அதுவும் ஒரு க்ரே கலர் அண்டு ஒயிட்டு கொஞ்சம் மேட்சிங்காக இருந்தது. ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இந்த சைடாக அந்த ரெண்டு சைடும் கவர் பண்ணிட்டோம். பால்கனி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டனால அங்கே வந்து கொஞ்சம் இப்போதைக்கு அந்த ஒரு கொஞ்சம் திங்ஸ்லாம் அங்கே போட்டு வச்சாச்சு. ஒரு வழியாக ஒரு 10 நாள் இந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சது. அந்த 10 நாள் கழித்து பார்த்தோன்னா இந்த கிரேப்ஸ் கொடியுமே துளிர் விட்ட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இந்த இலை பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அழகாக கொழுந்து விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் அடுத்தடுத்து நிறையா காய் காய்க்கும். அதே போல் இந்த வீட்டுக்கு போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் இங்கேருந்து மேலே மொட்டை மாடி வரைக்கும் கிரேப்ஸ் கொடி போய் இங்கெல்லாம் நிறையா காய் காய்ச்சிருந்தது. அதை ஒரு தடவை கட் பண்ணி விட்டோம். அதே போல் இந்த மேலே ஃபுல்லாக இந்த ஹீட்டெல்லாம் கீழே வராமல் இருக்கிறதுக்காக அந்த ஃப்ளோருக்கும் அந்த தரைக்கு ஏதோ ஒரு அதுக்கு ஒரு சிமெண்ட்டு மாதிரியே ஏதோ பெயிண்டிங் மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு டபுள் கோட்டிங் பண்ணதுனால ஒரு சில ஒர்க்கெலாம் நல்லா நீட்டாக பண்ணுறாங்க. ஆனால் சின்ன சின்னதாக விட்டுறாங்க. அதை நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் ஏறுற இடத்துல எடுத்து வைக்கும்போது தான் பார்த்தோம், அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மட்டும் அடிக்காமல் விட்டுட்டாங்க. அந்த அதுக்கும் இதுக்கும் கலர் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது பாருங்கள். சேம் கலர் தான். லாஸ்ட்டு நாங்கள் முன்னாடி என்ன கலர் அடித்தோமோ அதே கலர் தான் அடித்தோம். ஒரு சிலது மட்டும் மாற்றினோம். ஆனால் நெக்ஸ்ட் டைம்லாம் வேறு வேறு கலர் சேஞ்ச் பண்ணணும் போல். சேம் கலரை அடிக்கிறதுனால தான் ஒரு சில இடத்துல விட்டுறாங்களோ என்னமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணதில் இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.